அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் ஒருவர் நம்மை விரும்ப வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எந்த காரியத்தை விரும்புகின்றார்களோ அதே காரியத்தை தான் நாமும் செய்வோம். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதை நேசிக்கின்றானோ அதை நாமும் நேசிக்க வேண்டும். இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கலிமத்தானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாஹ்விடத்தில் இரண்டு வாக்குகள் மிகவும் விருப்பமான இரண்டு வாக்குகள் இருக்கின்றது. வ ஹஃபீஃபத்தானி அலல் லிசான், அது நாவிற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். வ சகீலத்தானி ஃபில் மீசான், அது மீசானுடைய தராசில் மிகவும் கனம் தூங்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறினார்கள். பின்பு அந்த திக்கரை கூறினார்கள், சுப்ஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான் அல்லாஹில் அதீம் என்கின்ற திக்கரை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆகையால் சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திக்கரை நாம் அதிகம் அதிகமாக ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய